அரிசி அட்டை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் இன்றைக்கு 2500 ரூபாய் தைப்பொங்கல் அன்று வழங்கப்படும். தைப்பொங்கல் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை தமிழரும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அரிசி அட்டை வைத்திருக்கின்றவர்கள் தமிழகத்திலே 2 கோடி 6 லட்சம் பேர் அரிசி அட்டை வைத்திருக்கின்றார்கள். அரிசி அட்டை வைத்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் இன்றைக்கு 2500 ரூபாய் தைப்பொங்கல் அன்று வழங்கப்படும். 2021 4ஆம் தேதியிலிருந்து இந்த திட்டம் அமுல்படுத்தப்படும். அதோடு 1 கிலோ அரிசி, பச்சரிசி, சர்க்கரை 1 கிலோ, கரும்பு ஒரு துண்டுக்கு பதிலாக ஒரு முழு கரும்பு வழங்கப்படும். உலர் திராட்சை ஒன்று 20 கிராம், முந்திரி 20 கிராம், ஏலக்காய் 5 கிராம், நல்ல துணிப்பை ஒன்று கொடுக்கப்படும். அனைத்தும் இன்றைக்கு தமிழனுடைய திருநாள் தை திருநாள் மிகச் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மாவுடைய அரசு இதை அமுல்படுத்த வேண்டும் என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.